அனைவருக்கும் வணக்கம். காவல்காரன் கல்வி சாலை யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ பார்க்க போகிற ஒரு SHORTCUT வந்து முக்கியமானது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரியில் தொல்பொருள் பழங்கால பாறை ஓவியங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ இது மாதிரியான கொஷின்ஸ் வச்சிட்டாங்கன்னா நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம், அன்ஈஸியாக இருக்கும். ஏன்னா வச்சிங்களா, ஸோ இது எல்லாமே லோக்கல் நேமு அப்படின்னும் போது நம்ம அடிக்கடி இதை ரிமெம்பரிங் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் வந்து இதுக்கு SHORTCUT ஏதாச்சும் நம்ம வச்சுக்கிட்டோம்னா வரக்கூடிய குரூப் 1 குரூப் 2 எக்ஸாமினேஷனில் கூட இது மாதிரியான கொஷின்ஸ் வந்து பிரதிபலிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இதை பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உள்ள தொல்பொருள் பழங்கால பாறை ஓவியங்கள், சரிங்களா? பாறையிலேயே ஓவியங்கள் செதுக்கின இடங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது ரெண்டாக வச்சுக்கலாம். ஒன்று, எந்தெந்த இடம்லாம் பாறை ஓவியங்கள் இருக்குன்னு ஆட் அண்ட் ஒன், அதாவது இதில் வந்து வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா, ஸோ அதுக்கு எப்படி நம்ம ஆன்சரிங் பண்ண போகிறோம், அது அந்த இடம் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ இது ரெண்டு விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கீழே விழுந்த கோமதி உயிர் ஊசலாடியதால் மாரடைப்பு வரை சென்றது, சரிங்களா? கீழே வந்து கோமதி விழுந்துட்டாங்க, அதனால் உயிர் வந்து ஊசலாடிச்சு, அதனால் வந்து மாரடைப்பு ஏற்பட்டது, இல்லை மாரடைப்பு வரை சென்றது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏன் வரை அப்படின்றத நான் அடுத்து சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட் வந்து கீழே விழுந்த, சரிங்களா? இப்போ கீழ் விலை, கீழ்னா கீழே, கீழே விழுந்துச்சு. அப்போ கீழேனா என்ன அர்த்தம்? கீழே விழுந்துச்சு. அப்போ கீழ் அப்படின்றது விழுப்புரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். கீழே விழுந்துட்டாங்க, அப்போ விழுப்புரம். அப்போ கீழ்வலை அப்படின்னு வந்தால் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, சரிங்களா? ஸோ கீழ் விழுந்த கோமதி. மூணாவது பாருங்கள், உசிலம்பட்டி அடுத்து வரும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா குமதின்றது கோமதின்னு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? குமதி வந்து கோவை, அதாவது கோமதி கோவை அப்படி கூட ஞாபகம் வச்சுங்க. குமதிபதி வந்து கோவை, சரிங்களா? ஸோ கோமதியுடைய உயிர் வந்து ஊசலாடியதால், இப்போ ஊசல் அப்படின்னா உசிலம்பட்டி, சரிங்களா? உசிலம்பட்டி நமக்கு எப்பவுமே தெரியும், மதுரை, ஓகேவா? ஸோ அது நமக்கு வந்து SHORTCUT தேவைப்படுது. உசிலம்பட்டி மதுரை, அது எப்பவுமே டைரெக்டாகவே ஞாபகம் வச்சுங்க. உசிலம்பட்டினாவே மதுரை, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், ஊசலாடியதால் மாரடைப்பு, சரிங்களா? அடுத்தது மாவடைப்பு. மாவடைப்பு எங்கே வருது அப்படின்ற மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, மாவடைப்பு வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் வருது. ஸோ மாவரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், மாவடைக்கக்கூடிய எந்திரங்கள் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? இந்த பம்பு எந்திரங்கள்லாம் வந்து அதிகமாக இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து கோவை. ஸோ அதை வச்சு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். மாரடைப்பு வரை, வரைன்றது வந்து பார்த்திங்கன்னா பொறி வரை, ரைட்டுங்களா? பொறி வரை, பொறி வரை எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீலகிரி வரும். ஸோ நீலகிரி எப்படி நீங்கள் பொறி வரை அப்படின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நீலகிரியில் இருக்கக்கூடிய கரிக்கையூர், ரைட்டுங்களா? ஸோ கரிக்கும் வரை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா? கரிக்கும் வரை உப்பு போட்டாங்க அப்படின்ட்டு, கரிக்கும் வரை உப்பு போடுறாங்க. அது என்ன உப்பாக இருக்கா?
அமில உப்பாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீல லிட்மஸ் தாளை மாற்றும் அப்படின்ற மாதிரி. ஸோ நிறங்காட்டி வந்து நீல லிட்மஸ் தாளாக மாற்றும் அப்படின்ற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் ஷார்ட்கட்டு. கீழே விழுந்த கோமதி உயிர் ஊசலாடியதுனால மாரடைப்பு வரை சென்றது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டிங்கனாவே கீழ்வலை, அடுத்தது கோமதி, உசிலம்பட்டி, மாவடைப்பு, வரை, பொறிவரை. சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கலாம். கீழ்வலைனா விழுந்துட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க, விழுப்புரம். உசிலம்பட்டி மதுரை நமக்கு நல்லா தெரியும். கோமதி கோவை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மாவடைப்பு, மாவு அரைக்கக்கூடிய இயந்திரங்கள்லாம் எங்கன்னா கோயம்புத்தூர் தான். ஸோ பொறி வரை, அதை கறிக்கும் வர உப்பு போடுறாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அது உப்பு வந்து நீல உப்பு. அப்போ அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சும் போதே கரிக்கையூர் பொறி வரை ஞாபகம் வந்துடும். நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறதுனால நீல உப்பு அப்படின்றத நம்ம ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக சேர்த்துக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் நிறைய வீடியோஸ் நான் அப்டேட் பண்ணுவேன். சரிங்களா? ஸோ அப்படி அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.